நீ இவ்வளவு அழகா இருக்கியே, என்னைய கட்டிக்கிறன்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லை.
ம் சரி.
ஆனா நான் ஒரு இசை சம்பந்தப்பட்ட தொழில் பார்த்துக்கிருக்கேன்.
ஆமா, நீங்களும் இசைக்கலைஞர்.
நீ உனக்கு பாட தெரியுமா? நான் சோதனை பண்ணலாமா?
என்ன பார்த்தா அப்படி கேட்கிறீங்க
உன்னை பார்த்துட்டே அப்படி கேட்கிறேன்.
மாமா? நீங்க என்ன வேணாலும் டெஸ்ட் வைங்க, பாட ரெடியா இருக்கு.
சரி, அப்ப நான் என்ன பாடலாம் பாடுவியா?
பாட வேண்டிய செல்லம்.
நான் ஒரு பாடல் பாடுவேன், அதற்கு எதிர்கை முனையா பாட தெரியுமா?
சரி, ஏங்க பாடுவேங்க, நீங்க என்ன வரி கொடுத்தாலும் பாடுவேன்.
பாடுவியா? பிராமிஸா?
அதே போல நானும் ஒரு பாட்டு பாடுவேன். அந்த பாட்டு நீங்க எதிர்பாட்டு பாடணும்.
நீ சொல்லு, நானும் பாடுறேன்.
நெசமாவா?
நெசமா.
பாடுனா எதிர்பாட்டு பாடுவேன். நான் பழைய பாட்டு பாடுனா
நானும் பழைய பாட்டு பாடுவேன்.
அப்ப டெஸ்ட தொடங்குறேன்.
தொடங்கு தொடங்கு.
தொடங்கவா? பழைய பாட்டு நல்லா கவனிச்சு கேட்கணும்.
சரி,
நல்லா பாருங்க மாமா. பாடவா? என் விழியும் உன் ஒளியும் சந்தித்தால்.
அப்படி பாட்டு அருமையான பாட்டா இருக்கு, கேட்ட பாட்டா இருக்கு.
ஆமா, எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு.
எம்ஜிஆர் பாடு, மறுபடியும் பாடு.
என் விழியும் உன் ஒளியும் சந்தித்தால்.
அது கிளியும் இது வளையும். என்ன ஓய்னா? சரி, நீ பாட்டுல டெஸ்ட் பண்ணிட்ட, அதுல நான் மார்க் வாங்கிட்டேனா?
சரி, ஓகே, பண்ணுங்க மாமா.
இப்ப நான் உன்னை டெஸ்ட் பண்றேன். நான் ஒரு பாடல் பாடுவேன், அந்த பாட்டு நீ திருப்பி பாடணும்.
ஆ பாடுறேன் செல்லக்குட்டி.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு பாடு.
நல்லா இருக்குங்க.
ஆமா,
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
அருமையா பாடுற.
நன்றி.
நீ யார காதலிக்கிற?
உங்களைத்தான்.
என்னை தானே காதலிக்கிற.
ம்
நான் பிறந்தது என்ன கிழமை?
திங்கக்கிழமை நான் எங்க அத்தைகிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க. இப்ப ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடுன்னு ஒரு பாடல் சொன்னேன்ல, அதுல தென்றலை எடுத்துரு.
ஆமா. ஆ ஓ தென்றல், தென்றல் எடுத்துருவா.
தென்றலை எடுத்துட்டு திங்களை சேர்த்து பாடு.
சரி, நீ வாடி. கண்ணை கெடுத்தவளே, நாசம் போட்டு போறவன்.
மறுபடியும் எனக்கு கண்ணை கொண்டு ஆக்கிட்டு கொடுக்கு, அந்த கண்ணை குருட்டாக்கிட்டு போ. இந்த எல்லாம் பக்கத்து வந்துடாத எடுவட்ட செருக்கி ஆளப்பாரு. பொம்பளைக்கு பொம்பளை பேராசைப்படலாம். இங்கிட்டு வா.
அதான் கொஞ்ச நேரம் என்னை படுத்துக்க வச்சுட்டேடி.
ஆமா, என்ன பெட்டிக்கார தம்பிகிட்ட போட்டி போட்டு பாண்டி என்ன?
ராதா,
ஓ தின்றலி, கைய பிடிக்காத.
அவரு கூட போட்டி போட்டு பாடுறதா இருக்கட்டும். இந்த இடத்துல நான் ஒரு அழகுதான் இல்லைன்னு சொல்லல, நீனும் ஒரு அழகுதான்.
ஆமா. ம்
இடையில அது தடங்கள், அதை நம்ம கண்டுக்கிறக்கூடாது.
சரி.
ஆனா உனக்கு எனக்கும் இந்த காளியாத்தா ஒரே ஒரு குறையை கொடுத்துருக்கா தெரியுமா?
ம் என்ன குறை?
அது மட்டும் சரியா இருந்துச்சு வச்சுக்குவேன், ஒன்னு என்னைய அடிச்சுக்கவே முடியாது.
சரியா இருந்த என்ன சொல்ற?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
இருந்து ஆத்தாடி
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு புழக்க தெரியல.
நான் புலந்ததெல்லாம் போதும், சிமெண்டை வச்சு மூடிட்டேன். சரியா? நீ எப்ப புழக்கிறியோ அப்ப போல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, வயசுக்கு வந்துட்டியா?
வயசு கொள்ளல.
என்னடி சொல்ற?
ஆமா,
வயசுக்குறாத பொம்பளைய காட்டுக்குள்ள வரக்கூடாது ராதா.
கன்னி பெண்களை தான் காட்டுக்குள்ள வரணுமா?
கன்னி பெண்கள் தான் போகணும்.
வயசுக்கு வரணும்னா என்ன பண்ணணும்?
நீ மத்தாங்க மாதிரி மெடிக்கல்ல போய் மாத்திரை மருந்து வாங்க வேணாம். நல்லா சொல்றேன் கேட்டுக்க.
ம், வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா? எத்தனை மாடு வளர்க்குற?
5 ஆடு 5 மாடு வளர்க்குறேன்.
5 மாடு இருக்காடி.
ம்,
அப்ப நீ நாளைக்கே வயசுக்கு வந்த மாதிரிதான்.
மாடுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை.
மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல,
முளைக்குச்சியில உட்காந்து உட்காந்து எந்திரிச்சா வயசுக்கு வந்துடும். நீ சொல்றது எனக்கு புரியுது.
ஆனா நீ பல முளைக்குச்சி ஒடிச்சிருப்ப.
ஏய், உன் முளைக்குச்சியை மாட்டிடாத. ஆமா,
ஆத்தி உனக்கு ஒரு கும்பிடு, கட்டி தரக்கு ஒரு கும்பிடு.
ஆள் நல்லா பாடுற நல்லா பல பலன்னு இருக்கிறியே.
பல பலன்றது எதுக்காக போதும்? 10 பைசா பிரயோசனம் இல்ல.
என்ன சொல்ற? கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு? மேரேஜ் ஆயிடுச்சு இல்லையா? ஏன் கல்யாணம் மேல வெறுக்கிறிய என்ன?
காதலே வேணாம்.
ஏன் காதல் வேண்டாம்? காதல் தாண்டி இந்த வாரத்துல சுவாரஸ்யமே.
கல்யாணம் காதலிச்சா தும்மையை குடிக்க கல்யாணம் பண்ண சொல்றாங்க.
ஆமா, கல்யாணம் பண்ணி பிள்ளை பார்த்தா தானே குடும்பத்துக்கு குடும்ப இஸ்திரின்னு சொல்லுவாங்க நம்மள.
கல்யாணம் கூட பண்ணலாம். உலகத்துல எந்த பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ண சொல்றாங்க.
என்ன வேலை அப்படி பண்ண சொன்னாங்க? ரொம்ப சிரமப்பட்ட வேலை. துணி துவைக்க சொன்னாங்களா?
இல்லடி,
பாத்திரம் தேய்க்க சொன்னாங்களா? சோறு குழம்பாக்க சொன்னாங்களா?
நோ நோ, இல்ல.
மாமியார் மாமனாரை கவனிச்சுக்க சொன்னாங்களா? இது என்ன பிரச்சனை உனக்கு?
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குலு குலு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிலைகள் படபட துடிக்குது, எங்கும் மேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டும் மேளம்தான் அந்த காதல் தேரோட்டம்.
மலையோசை கல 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 கவிதைகள் படிக்கிற குழு குழு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிலைகள் படபட துடிக்குது, எங்கும் மேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உனக்கானும் கவளம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
மாயோ
நாளும் பெண்ணாலும் தள்ளாடும்
மேனி பொன்னேனி உன் தோளில் ஆடும்.
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திரு குழு குழு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிறு சிறு சிறுவன சிறகள் படப்பட துடிக்குது, எங்கும் வேகம் கூசுது.
லா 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 லா.
உன்னை காணாதொன்றும் நொடி நேரம் வர காலம் வருடம் என மாறும். நீங்காத நீங்காத பருவம் நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேன்.
நீதானே இந்தேனே
காலங்கள் தாளங்கள் இல்லாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்
வளையோசை கலகலகலவென கவிதைகள் படித்திரு குழு குழு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிறு சிறு சிறுவன சிறகள் படப்பட துடிக்குது, எங்கும் வேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டும் நேரம்தான் அந்த காதல் தேனோட்டம். வளையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்க புது காற்று வீசுது. சில நேரம் சிறு சிறு சிறுவன சிறகள் படப்பட துடிக்குது, எங்கும் வேகம் கூசுது.
வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா.
வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பு தோழியே, நலமா இருக்கீங்களா?
ஆமா,
என்ன 2-3 நாள் ஆலய காண, எங்க தெரியுதா, எங்கிட்டு போன?
வேற பக்கத்து அழைச்சுண்டாங்க என்னைய.
வேலை வேறு பக்கமா? நம்ம சிறப்பா போய் வந்தேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் கிளம்பிடுவேன்.
ஏய், நம்மள மாதிரி நாடகத்துக்கு அமைத்த இடங்கள்ல நீ வேற மாதிரியே பேசாதடி.
நான் தப்பா சொன்னேன்?
நாம அப்பா பாத்தியா?
கையை பிடிக்காம பாதி பக்தியா கையை அம்பிடுத்தேன்.
ஏன் வேணாமா, உன் கையெல்லாம் பிடிக்க வேணாம், உன் கைய நீ பத்திரமா வச்சுக்க. அப்பா பாத்தியா? இவர் என்ன கேட்டியா?
கேட்டேன் காவலுக்கு சொல்லிக்காங்க.
என்ன சொன்னாங்க? நம்ம 2 பேர் மட்டுமா?
இந்த அண்ணன் இருக்கிற வந்துட்டாங்க. எடுவட்ட சக்காலத்து என்னத்ததான் குத்து வாங்கினாலும் திருந்துறது இல்லை.
ஒரு அழகு, என்ன ஒரு அழகு,
வணக்கம் சொல்லி. ஆ ஆ ஆ ஆ.
என்ன ஒரு அழகு.
ஆமா,
பெண்ணுக்கு பெண்ணை பேராசைகளும் பேர் அழகியடி.
உங்களை போல ஒரு அழகு கூட வரும்போது நாங்களும் இத்தனுண்டாவது அழகான ஊர் வைத்துக்கிறோம்.
நிறைய அழகா இருக்கீங்க. என்னோட இடத்துல காக்கைக்கும் தன் குஞ்சு தானே, பொன் குஞ்சு.
என்னதான் பொண்ணு குஞ்சு அது காக்கா குஞ்சு.
ஏய், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுடி அப்படி சொல்லணும் அல்லவா? என் இடத்துக்கு வந்தா நீங்க எல்லாம் பெருமையா என்னுடைய உயிர் தோழிகள்.
அப்படியா?
இது கருவா குஞ்சுமா?
எப்படி பார்த்தாலும் அப்படித்தான்.
உனக்கு தெரியும், பார்த்த உனக்கு.
நீ மூடுப்பா, நீ வாயை திறக்க.
அடியே அடியே.
ஹலோ, அங்க அவளுக்கு சிக்னல் கொடுக்கிறேன்.
சிக்னலு இது பின்னாடி வா.
சரி, அப்பா வந்தாங்க, விபத்தை சொன்னாங்க. நாம எல்லாரும் வேள்வி மலை காட்டுக்கு சென்று காவலை பார்க்க வேண்டும் சொல்லிவிட்டு தகவல் சொல்லிவிட்டு அப்பா போய் பந்தல் போட போயிருக்காரு நமக்காக.
அப்படியா? கொட்டகையா?
ஆமா, பரணமைக்கு பேசிக்கிட்டே இருந்து வந்தாச்சு.
போ. சரி.
இடம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்த வர்ணிக்க போல ஆசையா இருக்கு.
ம் வாடி பாவட தூக்கு.
யாரா இருக்கு எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கணும்.
வாங்கம்மா, எப்படின்னு பாருங்கம்மா.
பொருட்காட்சி பொருளா முகையை பாரு, உள்ள ஒரு பாவாடை கட்டிட்டு டவுசர் போட்டு வந்திருக்க.
வேற
அறிவு எத்தனை ஆண்கள் இருக்காங்க. மனசு சஞ்சலப்படாதா?
நீங்க தானம்மா பாக்கணும். நீங்க
ஆமா, கொஞ்சம் விளைங்க. ஏமா இருங்கம்மா, அவட்ட நான் ஒண்ணு கேட்கலாமா? நெஞ்சுக்குள்ளே என்னாதுன்னு சொன்னால் தெரியுமா?
அது ரெண்டு துண்டு உள்ள இருக்கு, எடுத்து காட்டவா?
உன்கிட்ட கேட்கிறேன். நெஞ்சுக்குள்ளே என்னாதுன்னு சொன்னால் தெரியுமா?
அது பழைய துணி பஞ்சு தானே எனக்கு தெரியுமே.
நான் சொன்னேன் பஞ்சுதான்னு, நீ நம்ப மாட்டேன்.
தம்பி பூதி, நீங்க கேட்டதுக்காண்டி நான் பாடணும், ஓகேவா? இது ஒரிஜினல்ப்பா. சக்தி துக்குவாப்புல செல்வராஜ்.
அப்ப இங்க ஒரு கேள்வி கேக்குறீங்களா?
மரியாதை மரியாதை மனசுல இருக்கட்டும்.
அம்மா
அதனால அப்பா சொல்ல போல இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல, வர்ணிக்கிற ஆசை.
ஆமாங்கம்மா, வலிக்கலாம்.
என்னடி சத்தம்லாம் கேக்குது?
அம்மா முனிவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உடனே சத்தம் கேட்டுச்சு. அதனால இந்த இடத்த எப்படி பார்க்க தெரியுமா? எவ்வளவு ஒரு அழகா இருக்கு தெரியுமா?
சொல்லு,
இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான வர்ணிக்கலாம்.
எப்படி ஆமாங்கம்மா?